பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அலம் தர இலல்லதீன யுஸக்கூன அன்ஃபுஸகும் பலில்லாஹு யுஸக்கி மையஷாவு வலா யுதுலமூன ஃபத்தீலா. யூதர்கள் நசராணிகள் குறித்து இந்த வசனத்தில் அல்லாஹ் பேசுகின்றார். யூதர்கள் குறித்தும் நசராணிகள் கிறிஸ்தவர்கள் குறித்தும் இந்த வசனத்தில் அல்லாஹ் பேசுகின்றார். முதல்ல அர்த்தத்தை பாருங்க. அலம் தர, நபியே நீர் அறியவில்லையா, இலல்லதீன சிலரை, சிலரின் பக்கம்லாம் அர்த்தம் வைக்கக்கூடாது, சிலரை நீர் அறியவில்லையா. யுசக்கூன ஜக்கா யுசக்கி, ஜக்கா அப்படின்னா தன்னை பரிசுத்தமானவன் பரிசுத்தமானவன் என்று கூறினான். தன்னைத்தானே என்ன செய்துமா, நான் நல்லவன் நான் நல்லவன் அப்படின்னு என்ன செய்யறது, சொல்றது. அப்படி சொல்றது கூடுமாமா? கூடாதுல்லம்மா. நான் நல்லவங்கிறது மற்றவங்க தான் சொல்லணும், நாம என்ன செய்யக்கூடாது, சொல்லக்கூடாது. ஆனா யுசக்கூன அவர்கள் பரிசுத்தவான்கள் என்று கருதி கொள்கிறார்கள். அன்புசகும் தங்களை தாங்களே. யகூதிகள்கிட்டையும் நசராணிகள்கிட்டையும் இந்த பழக்கம் இன்னைக்கு இருக்குது. மற்றவங்கெல்லாம் பரிசுத்தம் இல்லாதவர்கள், நாங்க தான் யாரு, பரிசுத்தமானவர்கள் என்று என்ன செய்வாங்க, சொல்லுவாங்க. இந்த யூத நசராணிகளுடைய பழக்கம் முஸ்லீம்கள்ட்டையும் சில பேர்ட்ட இருக்கு. என்ன செய்வாங்க, எல்லா சேட்டையும் செஞ்சுக்கிடுவான், ஆனா நானா யாரு, நல்லவன் அப்படின்னு சொல்லுவாங்க. அதான் அலம் தர இலல்லதீன யுசக்கூன அன்ஃபுசகும், தம்மை தாமே பரிசுத்தவான்கள் என்று கருதி கொள்வோரை நீர் காணவில்லையா? நாம பரிசுத்தவான்கள் என்று யார் சொல்லணும்? அல்லாஹ் தான் சொல்லணும். பல் பலில்லாஹு என்றாலும் மாறாக அல்லாஹ்வாகிறவன் யுசக்கி மையஷாவு தான் நாடியோரை அவன் பரிசுத்தமாக ஆக்குகிறான். தான் நாடியோரை அல்லாஹ் தான் பரிசுத்தவான்கள் என்று கூறுகிறான், ஆக்குகிறான். வலா யுதுலமூன ஃபத்தீலா, ஃபத்தீல் அப்படின்னா அணு அளவுன்னு அர்த்தம். மிஸ்கால தர்ரத்தின், தர்ரத்தினால அணு அளவு, ஃபத்தீல்னால என்னமா அர்த்தம், அணு அளவு. அணு அளவு கூட அவர்கள் அநீதம் செய்யப்பட மாட்டார்கள். யாரு பரிசுத்தவான்களோ அவர்களை அல்லாஹ் பரிசுத்தவான்கள் என்று சொல்லுவான். பரிசுத்தவான்களை இவங்க சுத்தம் இல்லாதவங்கன்னு அல்லாஹ் என்ன செய்ய மாட்டான், சொல்ல மாட்டான். அப்படி சொன்னா அது என்னடா போயிரும், அநியாயமா போயிரும்.
யாரு பரிசுத்தவான்களோ அவர்களை பரிசுத்தவான்கள் என்று சொல்வான். யாரு பரிசுத்தவான்களாக இல்லையோ அவர்களை பரிசுத்தவான்கள் என்று அல்லாஹ் என்ன செய்ய மாட்டான், சொல்ல மாட்டான். ஏமா, பருவ வயதை அடையாதவர்கள் இமாமாக நின்று தொழுக வைக்கலாமா? வைக்கக்கூடாது, வைக்கக்கூடாதுமா. பருவ வயதை அடைந்திருக்க வேண்டும். இப்ப பருவ வயதை அடையாத ஒரு சிறுவனுக்கு கோடிக்கணக்கான சொத்து இருக்குது. அவனுக்கு குர்பானி கடமையா? இல்ல. ஹஜ்ஜி கடமையா? கிடையாது. ஜக்காத்து கடமையா? கிடையாது. என்னைக்கு அவன் அந்த பருவ வயதை அடைகின்றானோ அன்னைக்கு தான் அவனுக்கு கடமைகளை என்ன செய்யும், வரும். ஆனா யூதர்கள் என்ன செய்வாங்கன்னா சிறுவர்களை தொலை வைக்க சொல்வார்கள். சிறுவர்களை என்ன செய்வாங்கம்மா? தொலை வைக்க சொல்வாங்க. அது மாதிரி சிறுவர்களுக்கு சொத்து இருக்குமானால், வசதி இருக்குமானால் அவர்களை குர்பானி கொடுக்க சொல்வார்கள். தாங்கள் எந்த பாவமும் செய்யாதவர்கள் என்று என்ன செய்வார்கள் யூதர்கள்? தங்களை தாங்களே பரிசுத்தவான்களாக ஆக்கிக் கொள்வார்கள். இவங்க சொல்லுவாங்கம்மா, நாங்க வந்து நரகத்துக்கே போக மாட்டோம், நேரடியா எங்க தான் போவோம், சொர்க்கத்துக்கு தான் போவோம். ஆமா, யூதர்கள் சொல்லுவாங்க, நாங்க ரொம்ப நல்லவங்க, நாங்க இறந்தா நேரடியா எங்க தான் போவோம், சொர்க்கத்துக்கு தான் போவோம். அப்படியே நாங்க நரகத்துக்கு போனாலும் முஸ்லீம்கள் மாதிரி ரொம்ப நாளைக்கெல்லாம் நரகத்துல கிடக்க மாட்டோம், கொஞ்ச நாளைக்கு தான் என்ன செய்வோம், நரகத்துல கிடப்போம். அப்புறமா எங்க போயிருவோம், சொர்க்கத்துக்கு போயிருவோம். தங்களை தாங்களே பரிசுத்தவான்களாக சொல்லிக் கொள்வார்கள். பாருங்க, யூதர்கள் சொல்வார்கள், வக்காலு, யூதர்கள் சொல்வார்கள், லன் தமஸ்ஸ நன்னாரு, எங்களை நரகம் தீண்டாது. நிச்சயமாக நரகம் எங்களை என்ன செய்யாது, தீண்டாது. இல்லா ஐயாமன் மஅதூதா மஅதூதத்தன், குறிப்பிட்ட சில நாட்களை தவிர. ஐயாம்னா என்ன அர்த்தம்? யௌமுடைய பன்மை. மஅதூதத்தினா குறிப்பிட்டன்னு அர்த்தம். அப்ப குறிப்பிட்ட நாட்கள் தான் நாங்க எங்க கிடப்போம், நரகத்துல கிடப்போம். அப்புறமா நாங்க எங்க போயிருவோம், சொர்க்கத்துக்கு போயிருவோம். வக்காலத்தில் யகூது வன்னசாரா அபுனாவுல்லாஹி வ அஹிப்பாவுஹு. இதுக்கு என்ன அர்த்தம்? வக்காலத்தில் யகூது, யூதர் யூதர்களும் நசராக்களும் சொன்னார்கள், நஹ்னு என்ன அர்த்தம், நாங்கள், அபுனாவுல்லாஹி, இப்னுடைய பன்மை அபுனா, அல்லாஹ்வுடைய பிள்ளைகள். வ அஹிப்பாவுஹு, அல்லாஹ்விற்கு நேசமானவர்கள் என்று என்ன செய்தார்கள்? தங்களை தாங்களே புகழ்ந்து கொள்வார்கள். ஏமா அல்லாஹ்வுக்கு குழந்தைகள் இருக்குதா? கிடையாது. அப்ப அல்லாஹ்வுக்கு குழந்தைகள் இருக்குன்னு சொல்றது அல்லாஹ் மேல சொல்லுகின்ற அபத்தம், ஒரு அவதூறு தான் நம்ம அது. அல்லாஹ் மேல அவதூறு சொன்னா அது மனிதர்கள் மீது சொல்லக்கூடிய அவதூறுகளை விட ஒரு பெரிய குற்றமா என்ன செய்யப்படும்? அல்லாஹ்விடத்தில் கருதப்படும். அப்ப நாங்கெல்லாம் அல்லாஹ்வுடைய பிள்ளைகள், நாங்கெல்லாம் அல்லாஹ்விற்கு பிரியமானவர்கள் சொன்னா அப்ப யூதர்களாகவும் கிறிஸ்தவர்களாகவும் இல்லாதவங்கெல்லாம் அல்லாஹ்வுடைய பிள்ளைகள் இல்ல. நம்ம உண்மையிலே அல்லாஹ்வுடைய பிள்ளைகள் இல்லதான். ஆனா அல்லாஹ்வுக்கு நேசமானவர்களாக இருக்கலாமா, இருக்க முடியாதா? முடியும். வக்காலு, யூதர்களும் நசராணிகளும் சொன்னார்கள், லை யதுகுலல் ஜன்னா, நிச்சயமாக சுவர்க்கத்தில் நுழைய மாட்டான், இல்லாமன், சிலரை தவிர. எந்த சிலர்? கானஹூதன் அவு நசாரா, யாரு யூதர்களாகவும் நசராக்களாகவும் ஆகிவிட்டார்களோ அவர்களை தவிர. அவையிலிருந்து என்ன தெரியுது? முஸ்லிம்கள்லாம் எங்க போக மாட்டாங்கன்னு தெரியுது. சொர்க்கத்துக்கு என்ன செய்ய மாட்டாங்களாமா? போக மாட்டாங்கன்னு யாரு சொல்றா? யூதர்களும் கிறிஸ்தவர்களும் சொல்றாங்க. தில்க அமானியுகும், அமானியுன் அப்படின்னா வீணான கற்பனைன்னு அர்த்தம். வீணான கற்பனை. தில்க அமானியுகும், இது அவர்களின் வீணான கற்பனை. பாருங்க, குல் நபியே நீங்கள் சொல்லுங்கள், ஹாத்து, ஹாத்துனா கொண்டு வாருங்கள் அர்த்தமா? ஹாத்து புர்கானக்கும், புர்கான் அப்படின்னா ஆதாரங்கள் அர்த்தம். உங்கள் ஆதாரங்களை கொண்டு வாருங்கள். இன்குந்தும் சாதிகீன், நீங்கள் உண்மையாளர்களாக இருந்தால். நாங்க மட்டும்தான் சொர்க்கத்துக்கு போவோம்னு சொல்றீங்கல்ல, அதுக்கு என்ன செய்யுங்க? நீங்க ஆதாரங்களை கொண்டு வாங்க. அப்ப இவைகள் ஒவ்வொன்றும் தாங்கள் மட்டும்தான் பரிசுத்தமானவர்கள் என்பதற்கு அவர்கள் சொன்ன வார்த்தைகள் அல்லாஹ் குர்ஆன்ல என்ன செய்யறாமா? பதிவு செஞ்சு வச்சிருக்கிறார். இன்னொருக்கா பாருங்க, அலம் தர இலல்லதீன யுசக்கூன அன்ஃபுசகும், தங்களை தாங்களே யார் பரிசுத்தவான்கள் என்று கூறுகிறார்களோ அவர்களை நீர் காணவில்லையா? பலில்லாஹு என்றாலும் அல்லாஹ்வாகிறவன் யுசக்கி மையஷாவு, தான் நாடியோரை அவன் பரிசுத்தவான்களாக ஆக்கி வைப்பான். வலா யுதுலமூன ஃபதீலா, அவர்கள் அணு அளவும் கூட அநீதம் செய்யப்பட மாட்டார்கள். ஜைனப் ரலியல்லாஹு அன்ஹா இருக்காங்கல்லம்மா, ஜைனப் ரலியல்லாஹு அன்ஹா அவங்களுடைய உண்மையான பேரு பர்ரா, பே ரே தே பர்ரா.
பர்ரானா என்ன அர்த்தம்? நல்லவள் அர்த்தம். ஒரு ஆளுக்கு நல்லவன் பேர் வச்சா நீ யாருன்னு கேட்போம். உடனே அவங்க என்ன சொல்லுவாங்க? நான் பர்ரா, அனபர்ரா. அனபர்ரானா என்ன அர்த்தம்? நான் நல்லவள், நான் நல்லவள். இருக்கிற சேட்டையெல்லாம் இருக்கும், நான் நல்லவள் அப்படின்னு என்ன செய்வாங்க? சொல்லுவாங்க. சரி, அந்த பர்ராங்கிற பேரைத்தான் ரசூல்லா வந்து பர்ரான்னு வைக்க கூடாது. ஏன்னா தன்னைத்தானே பரிசுத்தமானவள் என்று சொல்ற மாதிரி அதுல அர்த்தம் இருக்கிறதுனால ஜைனபுன்னு உனக்கு நான் என்ன செய்யறேன், பெயரை மாத்துறேன்னு நாங்க ரசூலுல்லா. அம்மா ரசூல்லாவுடைய காலத்துல ஒரு சஹாபிக்கு பேரு ஹசன், ஹே ஜே நூன். ஹசன் என்ன அர்த்தம்? கவலைன்னு அர்த்தம். பேரை மாத்துங்கன்னு ரசூல்லா சொன்னாங்க. எங்க அத்தா அம்மா வச்ச பேரை நான் என்ன செய்ய மாட்டேன்ட்டார். கடைசி வரைக்கும் கவலையாத்தான் இருப்பாராம். அது மாதிரி ஒரு நபி தோழர் இடது கையினால சாப்பிட்டு இருக்கிறார், ரசூல்லா வலது கையினால சாப்பிட்டுட்டு இருக்கிறாங்க. அவர் மாட்டேன்னு மறுத்துட்டார். கடைசி வரைக்கும் அவருக்கு இடது கை தான் விளங்குச்சான். வலது கையால சாப்பிட நினைச்சா கூட அவரால் சாப்பிட முடியாது. அது மாதிரி ஒருத்தருக்கு முன்னால அவரை வச்சுக்கிட்டே நாம என்ன செய்யக்கூடாமா? புகழ்வது கூடாது. தற்புகழ்ச்சி எவ்வாறு கூடாதோ அது போன்று, சரி பாருங்க, தற்புகழ்ச்சி எவ்வாறு கூடாதோ அது போன்று ஒருவரை முன்னால் வைத்துக் கொண்டு அவரை நாம் என்ன செய்வது கூடாது? புகழ்வது கூடாது. அவர் இல்லாத நேரத்துல அவரை பத்தி நாம என்ன செய்யலாமா? புகழ்ந்து பேசலாம். ஏன்னா அவரை வச்சுக்கிட்டே நம்ம புகழ்ந்தோம் அப்படின்னா அவர் நம்மள்ட்ட எல்லா திறமையும் இருக்குன்னு சொல்லிக்கிட்டு இன்னும் அவர் திறமையை வளர்க்காம அப்படி போயிடுவார். ஒரு பெரிய கல்விமான், எல்லாத்தையும் படிச்சு படிச்சு கரைச்சி குடிச்சவர் அப்படின்னு சொன்னா நம்மள்ட்ட எல்லாம் நம்மளுக்கு தெரிஞ்சுட்டு போல அப்படின்னு நினைச்சு என்ன செய்வாரு? அதோட நிப்பாட்டிடுவார். அதான் ஒருவரை வைத்துக்கொண்டு நாம் புகழ்வதும் கூடாது. பாருங்க, உள்ளூர் கைஃப எஃப்தரூன அலல்லாஹில் கதிப. உள்ளூர் நபியே நீர் பாரும், கைஃப எஃப்தரூன எவ்வாறு இவர்கள் இட்டுக்கட்டி கூறுகின்றார்கள், புனைந்து கூறுகிறார்கள். தமிழ்ல வந்து இஃப்தரா அப்படின்னா இட்டு கட்டினான்னு என்ன அர்த்தம்? இல்லாத ஒன்றை கூறுதல். ஒருத்தர் செய்யாத ஒரு தவறை செய்ததாக கூறினால் அவதூறுன்னு சொல்லுவாங்க, இட்டு கட்டினான் அப்படின்னு என்ன செய்வாங்கம்மா? சொல்வாங்க. இவங்க அல்லா மேலேயே இட்டு கட்டுறாங்க. என்ன இட்டு கட்டுறாங்க? அல்லாவுக்கு குழந்தைகளே கிடையாது. ஆனா இவங்க என்ன சொல்றாங்க? நாங்கெல்லாம் அல்லாவுடைய குழந்தைகள். அல்லாஹ் யாரை பிரியப்படுறான் யாரை வெறுக்கிறாங்கிறது அல்ல அல்லாவுக்கு தான் தெரியும். ஆனா இவங்க என்ன சொல்றாங்க? எங்களை எல்லாம் அல்லாஹ் என்ன செய்யறான்? பிரியப்படுறான்.
பிரியப்பட்டா என்ன செய்யணுமா? அல்லாஹ்வுடைய தூதரை தூதரா தான் நம்பணும், கடவுளா என்ன செய்யக்கூடாது, நம்பக்கூடாது. யூதர்கள் உசைர் அலைஹிஸ்ஸலாத்தை வந்து அல்லாஹ்வுடைய மகன் என்று சொன்னார்கள். கிறிஸ்தவர்கள் ஈசா அலைஹிஸ்ஸலாத்தை என்ன செய்யறாங்க? அல்லாஹ்வுடைய மகன் என்று என்ன செய்யறாங்க, சொல்றாங்க. இதே அல்லாஹ் மேல பயங்கரமான அவதூறு. யூதர்கள் உசைர் உசைர் ஐனு ஜே ஏ ரே பாருங்க, வக்காலத்தில் யகூது யூதர்கள் கூறுகிறார்கள் உசைர் உபுனுல்லாஹி, உசைர் ஆகிறவர் அல்லாஹ்வுடைய மகன். ஏமா உசைருங்கிறவர் யாரு? அல்லாவினால் அந்த சமூகத்திற்கு அனுப்பப்பட்ட ஒரு இறை தூதர். இறை தூதரை வந்து இறை தூதராகத்தான் ஏற்றுக்கொள்ளணும். அவரை போய் அல்லாஹ்வுடைய மகன் என்ன செய்யக்கூடாது. அப்ப அல்லாஹ்வுடைய மகன் அப்படின்னா உசைருடைய அம்மா யாரு அப்படின்னு ஒரு கேள்வி வரும். உசைருடைய அம்மா வந்து அல்லாஹ்வுக்கு மனைவின்னு ஒரு பேர் வரும், அப்படித்தானமா வரும். ஈசா அலைஹிஸ்ஸலாத்து அல்லாஹ்வுடைய மகன் அப்படின்டா அவ மரியம் அலைஹிஸ்ஸலாம் அல்லாஹ்வுடைய மனைவியா? எவ்வளவு இடையூறுகள் வருது பாருங்க. அப்ப அல்லாஹ் மேல எவ்வளவு அவதூறுகள் சுமத்தப்படுது நம்ம மேல. அதான் வக்காலத்தில் யகூது உசைர் உபனுல்லாஹி, வக்காலத்தின் நசாரா அல் மசீஹு. மசீகனாலும் ஈசா அலைஹிஸ்ஸலாத்துக்கு மற்றொரு பெயர் மசீஹுபுனுல்லா. மசீஹ ஆகிறவர் அல்லாஹ்வுடைய மகன் என்று அவர்கள் சொன்னார்கள். அதான் உந்தோர் கைஃப எஃப்தரூன அலல்லாஹில் கதிப. இதெல்லாம் பொய்யான கூற்று தானமா? ஈசா அலைஹிஸ்ஸலாம் அல்லாஹ்வுடைய மகன் என்று சொல்வதும், யூதர்களும் கிறிஸ்தவர்களும் அல்லாஹ்வுடைய மகன்கள் என்று சொல்வதும், பிள்ளைகள் என்று சொல்வதும், இதெல்லாம் அல்லாஹ் மேல சொல்லக்கூடிய பொய்யான கற்பனையான அவதூறுகள். அதான் உந்தோர் கைஃப எஃப்தரூன அலல்லாஹில் கதிப, அல்லாஹ்வின் மீது இவர்கள் பொய்யை எவ்வாறு இட்டு கட்டுகிறார்கள் என்று நபியே நீர் பாரும். வகஃபா பிஹி இஸ்மன் முபீனா, இது வெளிப்படையான பாவத்திற்கு போதுமானதாக ஆகிவிட்டது. இவ்வாறு கூறுவதாகிறது. கஃபானா போதுமாகிவிட்டது அர்த்தம். இஸ்மன் முபீனா வெளிப்படையான தெளிவான குற்றமாக ஆகிவிட்டது. அலம் தர இலல்லதீன ஊத்து நசீபம் மினல் கிதாபி யூமினூன பில் ஜிப்தி வத்தாகூதி வயகூலூன லில்லதீன கஃபரு ஹாவுலாயி அஹ்தா மினல்லதீன ஆமனு சபீலா. அலம் தர இலல்லதீன, சிலரை நீர் பார்க்கவில்லையா, அறியவில்லையா? ஊத்து, அந்த சிலர் வழங்கப்பட்டுள்ளார்கள். நசீபன் நற்பேறு வழங்கப்பட்டுள்ளார்கள். ஏற்கனவே இந்த நசீபுங்கிற வார்த்தை வந்திருக்கு. நசீபம் மினல் கிதாபி, வேதம் என்னும் நற்பேறு வழங்கப்பட்ட, வேதம் என்னும் நற்பேர். அந்த நற்பேர் என்னதுமா? வேதம். கிதாபன வேதம். அதான் தௌராத்து, இஞ்சிலு, இந்த மாதிரி வேதம் வழங்கப்பட்ட சிலரை நீர் பார்க்கவில்லையா? யுக்மினூன, அவர்கள் நம்புகின்றார்கள். யாரை நம்புகின்றார்கள்? பில் ஜிபுத்தி. ஜிபுத்தனா சிலைகள் அர்த்தம், சிலைகள். அப்ப அலம் தர இலல்லதீன ஊத்து நசீபம் மினல் கிதாபி, வேதம் என்னும் நற்பேறு வழங்கப்பட்டவர்களை நீர் பார்க்கவில்லையா? யூமினூன பில் ஜிபுத்தி, சிலைகளையும், வத்தாகூதி, தாகூத் அப்படின்னா தீய சக்திகள் அர்த்தம். தீய சக்திகள், பேய், பிசாசு, மோகினி. அப்ப யூமினூன பில் ஜிபுத்தி வத்தாகூதி, சிலைகளையும் தீய சக்திகளையும் இவர்கள் நம்புகின்றார்கள். வயகூலூன, இவர்கள் கூறுவார்கள், இந்த சிலைகளையும் தீய சக்திகளையும் வழங்க வணங்கக்கூடிய இவர்கள், லில்லதீன கஃபரு, இறைவனை மறுத்து வாழ்கிறார்களே அவர்களை அவர்களை குறித்து கூறுவார்கள். அவர்களை குறித்து கூறுவார்கள். பாருங்க, வயகூலூன, இந்த தீய சக்திகளை வணங்கக்கூடியவர்கள் சொல்வார்கள், லில்லதீன கஃபரு, ஏக இறைவனை மறுத்து வாழக்கூடியவர்களை பற்றி கூறுவார்கள். ஹாவுலாயி, இந்த இறைவனை மறுத்து வாழக்கூடியவர்கள். ஹாவுலாடி அமீர் யாருமா? காபிர்கள். இந்த இறைவனை மறுத்து வாழக்கூடியவர்கள் அகுதா, நேர்வழியில் இருக்கிறார்கள். யாரை விட? மினல்லதீன ஆமனு, அல்லாவை நம்பி வாழுகின்றார்களே அந்த மூமின்களை விட சபீலன், நேரான வழியிலே இருக்கிறார்கள் என்று காபிர்களை குறித்து என்ன செய்வாங்க? சொல்வார்கள். அப்ப நம்மெல்லாம் வழிகட்டவர்கள், இறை மறுப்பாளர்கள் தான் என்ன செய்யறாங்களா? நேரான பாதையில இருக்கிறாங்க, நல்லவங்கன்னு என்ன செய்வாங்க? இவர்கள் சொல்வார்கள். உலாயிக்கல்லதீன லஅனஹுமுல்லாஹ், இவர்களைத்தான் அல்லாஹ் சபித்து விட்டான். ஷைத்தான்களை வணங்கக்கூடியவர்கள், இறைவனை மறுத்து வாழக்கூடியவர்கள், இவர்களை அல்லாஹ் என்ன செய்து விட்டான்? சபித்து விட்டான்.
வமை எல் அனில்லாஹு, அல்லாஹு யாரை சபித்து விட்டானோ, ஃபலன் தஜிதலஹு நசீரா, நபியே அவர்களுக்கு உதவக்கூடியவரை நீர் காணவே மாட்டீர். அல்லாஹ்வுடைய சாபம் யாருக்கு ஏற்பட்டு விட்டதோ அந்த சாபத்தை பெற்றவனுக்கு உதவி செய்யக்கூடியவர்கள் உலகத்துல யாருமே கிடையாது. அல்லாஹ் தான் உதவணும். ஆனா அல்லாவே அவங்களை என்ன செஞ்சிட்டான்? இப்போ சபித்து விட்டான். சபித்து விட்டான்னா என்ன அர்த்தம்? அவங்களுக்கு உதவி செய்ய மாட்டான்னு அர்த்தம்.
ஒண்ணுமே அவனை பார்க்கவும் மாட்டான், எதுவுமே.
கிடையாது. ம்.